பற்றி எரியும் அமெரிக்கா, பதற்றத்தில் அமெரிக்கர்கள் என்ற தலைப்பில்தான் இன்றைய வீடியோவை நாம் பார்க்க இருக்கிறோம். வணக்கம், நான் உங்கள் முத்துவிஜயராஜ், kirital சேனலுக்காக. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த 7ஆம் தேதி அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் மற்றும் கலிபோர்னியா மாகாணத்தில் பற்றிய காட்டுத்தீ இன்று வரை கொழுந்துவிட்டு எரிந்து வருகிறது. மணிக்கு 160 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய பலத்த காற்றால் காட்டுத்தீ காற்று தீயாக மாறி லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரை துவம்சம் செய்து வருகிறது. இதனால் அமெரிக்க அரசு அவசர நிலை பிரகடனத்தை அறிவித்திருக்கிறது. இதன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அங்கிருந்து 1,30,000க்கு மேற்பட்டோர் பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். உலகின் மிகப்பெரிய தீயணைப்பு பட வீரர்களை கொண்ட அமெரிக்க அரசாங்கம் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் ஏற்பட்ட தீயை கட்டுப்படுத்த கடுமையாக போராடி வருகிறது. லட்சக்கணக்கானோர் வீடிழந்து உடைமைகளை இழந்து தெருக்களில் நிர்கதியாய் நிற்கின்றனர். நேற்று வரை கோடீஸ்வராக இருந்தவர்கள் இன்று தங்களது உடைமைகளும் வீடுகளும் பற்றி எரிவதை வேதனையுடன் வீதிகளில் பார்த்து கொண்டு நிற்கின்ற அவலநிலை ஏற்பட்டிருக்கின்றது. கோடியில் புரண்டாலும் இயற்கை கோர தாண்டவமாடினால் கால் நொடியில் அனைவரையும் கோவணத்துடன் நிற்க வைத்துவிடும் என்ற அவல நிலையை லாஸ் ஏஞ்சல்ஸ் நகர மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரை 26,000 ஏக்கர் வனப்பகுதியை காட்டுத்தீ வாரி அணைத்து சாம்பலாக்கிவிட்டது. 24 மணி நேரமும் தீயணைப்பு பணி தொடர்ந்து நடந்தாலும் காட்டுத்தீ காட்டுமிராண்டித்தனமான வேகத்துடன் பாய்ந்து கொண்டிருக்கிறது. இந்த காட்டுத்தீ அமெரிக்க வரலாற்றில் இதுவரை நடந்தேறாத அவலத்தையும் பேரழிவையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் சுமார் 150 பில்லியன் டாலர்கள் வரை சேதாரங்கள் ஏற்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதில் காப்பீடு பெற்ற சேதாரம் மட்டும் 20 பில்லியன் டாலர்கள், காப்பீடு பெறாத இழப்பீடுகள் மதிப்பின் சுமார் 100 பில்லியன் டாலர்களாக இருக்கும் என JP Morgan நிறுவனம் கூறியிருக்கிறது. 10,000 குடியிருப்புகளை காட்டுத்தீயால் அழிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு வீட்டின் சராசரி விலை 3 பில்லியன் டாலர்களாக இருக்கிறது. 2024ஆம் ஆண்டில் காலநிலை சார்ந்த இயற்கை பேரிடர்களால் பல பில்லியன் டாலர்கள் பொருளாதார இழப்பை சந்தித்த அமெரிக்கா இன்று 150 பில்லியன் டாலர்கள் பொருளாதார இழப்பை சந்தித்திருக்கிறது. அதற்கு மேற்பட்டதாக சேதாரம் இருக்கும் என்று நம்பப்படுகிறது. அமெரிக்காவின் எந்தெந்த பகுதியெல்லாம் தீ பரவி இருக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். முதல்ல பாலிசேட்ஸ். கடந்த செவ்வாய்க்கிழமை, அதாவது ஜனவரி 7ஆம் தேதி முதல் காட்டுத்தீ இங்குதான் முதன் முதலில் ஏற்பட்டது. இதில் 23,654 ஏக்கர் வனப்பகுதியை சேதாரப்படுத்தி இருக்கிறது. இதில் 11% கட்டுப்படுத்தப்பட்டு விட்டது இந்த தீ. இரண்டாவதாக ஏடன், இது லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரின் வடக்கு பகுதியை சேர்ந்தது. இதில் சுமார் 14,000 ஏக்கருக்கு மேற்பட்ட நிலப்பகுதிகள் தீக்கிரையாக்கப்பட்டு விட்டது. தற்போது 15% தீ கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது.
மூன்றாவதாக ஹார்ஸ்ட் என்ற பகுதி. இது சான் பெர்னாண்டோவின் வடக்கு பகுதி. இதில் 799 ஏக்கர் நிலப்பரப்பு தீ வாரி அணைத்து கொண்டு விட்டது. தற்பொழுது நிலவரப்படி 76% தீ வந்து இதில் கட்டுப்படுத்தப்பட்டு விட்டது. நான்காவதாக கென்னத் என்ற பகுதி. இந்த பகுதி 1056 ஏக்கர் நிலப்பரப்பு தீக்கிரையாகிவிட்டது. 99% தீ வந்து கட்டுப்படுத்தப்பட்டு விட்டது. இது மட்டுமல்லாமல் எரிகின்ற வீட்டில் பிடுங்கிய மட்டும் லாபம் என்ற பழமொழியை மெய்ப்பிக்கும் வகையில் கொள்ளையர்கள் சிலர் தங்களது கைவரிசையை காட்டி அவல நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இது ஒருபுறம் இருக்க, காட்டுத்தீ ஏற்படுவதற்கு என்ன காரணம் என்று அமெரிக்க அரசாங்கம் தீவிர புலன் விசாரணை நடத்தி வருகிறது. பொதுவாகவே அங்கு மின்னல்கள் தாக்கினால்தான் காட்டுத்தீ ஏற்படும். ஆனால் இம்முறை அப்படி நடக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் அங்கு மழைப்பொழிவும் இல்லை. எனவே வேண்டுமென்றே தீ வைக்கப்பட்டதா அல்லது மின்சார கசிவின் காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதா என்பதை பற்றி அதிகாரப்பூர்வமான ஆதாரங்கள் கிடைக்கவில்லை என்றாலும் தீவிர விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கடந்த 2022-23ஆம் ஆண்டில் பெய்த நல்ல மழையின் காரணமாக கலிபோர்னியாவில் தாவரங்கள் பெருமளவு வளர்ந்திருந்தது. அவை கடந்த ஆண்டு ஏற்பட்ட கடும் வறட்சியினால் நன்றாக காய்ந்து சருகான நிலை ஏற்பட்டதனால்தான் இந்த தீ விபத்து ஏற்பட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. நம்மிடம் ஒரு கேள்வி எழுகிறது. நமக்கே தோணும் போது அமெரிக்க அரசாங்கத்திற்கு தோன்றாமலா போயிருக்கும்? காட்டு தீ பரவியிருக்கின்ற இடங்களில் நிலப்பரப்புகளிலிருந்து அதை அணைப்பது பெரிய சவாலான விஷயமாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் நாம் காட்டுத்தீ பரவியிருக்கின்ற நிலப்பகுதிக்கு மேலுள்ள வான் பகுதியில் ரசாயனங்களை தூவி செயற்கை முறையில் மழையை வரவழைத்து தீயை அணைக்க முயற்சி செய்திருக்கலாமே என்பதுதான் நம்முடைய சிந்தனை. இது சாத்தியமா என்று தெரியல, இருந்தாலும் நமது சிந்தனையை சொல்லி வைப்போமே. அமெரிக்க லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் காட்டு தீயினால் குடியிருப்புகளையும் உடைமைகளையும் உறவுகளையும் இழந்து நிற்கும் அமெரிக்கர்களுக்கு எங்களது கவலைகளை தெரிவித்துக் கொள்கிறோம். காட்டு தீ முழுவதும் கட்டுப்படுத்தப்பட்டு அங்கு இயல்பு நிலை திரும்ப எல்லாம் வல்ல பிரபஞ்ச பேராற்றலை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் முத்துவிஜயராஜ் kirital சேனலுக்காக.